அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இப்போ காலை சாப்பாடா?
காலை சாப்பாடு இதுதான் காலை.
என்ன சாப்பாடுண்ணே?
இது ஒரு தண்ணி கஞ்சியை வச்சுக்கிட்டு மட்டை அரிசி கஞ்சியை வச்சுக்கிட்டு கருப்பட்டியை தொட்டு கஞ்சி குடிக்க.
ம். கஞ்சி சாப்பாடு.
கஞ்சி சாப்பாடு கருப்பட்டி வச்சு கூட்டு கூட்டு கருப்பட்டி தான் வச்சு சாப்பிட்றேன்.
கூ ஓ கூட் கூட்டு கருப்பட்டியா?
அதை பாருங்கள், கருப்பட்டி தான்.
நீங்கள் வந்து பனை மர தொழில் பண்ணுறீங்க, கருப்பட்டி தயாரிக்கிறீங்க.
ஆமாம், பனை மர தொழில் தான் பண்ணுறேன். ஆமாம் ஆமாம்,
உங்களோட தினசரி சாப்பாடில் வந்து கஞ்சி சாப்பாடும் கருப்பட்டியும்.
கருப்பட்டி தான் சாப்பிட்றேன்.
ஆ.
நைட்டு குழம்பு குழம்பு வச்சு சாப்பிட்டுக்குறோம்.
ம்.
அதனால ஒரு நமக்கு நைட்டுகளில் எதுவும் வைக்கிற குழம்பு சாப்பிட்டுக்குறோம்.
இப்போ பழைய கஞ்சிக்கு கருப்பட்டி கடித்து சாப்பிட்றது எப்படிண்ணா இருக்கும்?
காலை டேஸ்ட்டு அப்படி எனக்கு அதே பழக்கமாகி போச்சு. எப்படி சாப்பிட்றாங்களோ இனிக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ.
எனக்கு இது தாய்ப்பால் மாதிரி இருக்குது.
ம். செலவு பண்ணி கூ
செலவு பண்ணி இதுக்கு எனக்கு குழம்பு வை க இது வை அதுன்னு கேட்டது இல்லை.
ம்.
ஒரு சில்லு கமிட்டு வச்சுட்டா அவங்க பதினியை காய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க, பதினியை அவங்க காய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இப்படிக்கானு கஞ்சியை ஊற்றிட்டு வந்து கொடுக்கையும் அதோட நம்ம அதை வச்சு சாப்பிட்டதோ அதோட படுத்துருவோம், உறங்கிட வேண்டியது.
இப்போ நீங்கள் இந்த கருப்பட்டி கடித்து கஞ்சி குடிக்கிற இந்த பழக்கம் சின்ன வயசுலேருந்தே.
சின்ன வயசுலேருந்து நான் பணச்சி என்னைக்கு படித்தேனோ அன்னைக்குலேருந்து நடக்கு.
ம். பிடிச்சமான ஒரு சாப்
பிடிச்சவாது எனக்கு இன்றைக்கும் வந்து டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டால் எனக்கு ஊசியை பார்த்தா பயம். நான் சீவர அருவா வந்துக்கிட்டு பிளேடோட மோசம்.
ம்.
இன்றைக்கி ஒரு ஊசி போடுறாங்கல்ல, அதை பார்த்துட்டா எனக்கு பயமாக இருக்குது.
ம். ம்.
கையில் பட்டுட்டா துண்டா பேர் வரல.
ம்.
அதுக்கு அருவாளுக்கு பயப்பட மாட்டேன், அந்த ஊசியை பார்த்து பயப்படுவேன் நான்.
ஆனால் ஊசி போட போனதில்லை.
ஊசி போட நம்ம டாக்டரு இதுக்குன்னு எல்லாம் ஒரு உலகமே போச்சு.
ம்.
அந்த சோழிக்கு நம்மள்ட்ட இடம் இல்லை. சீக்கு நோயின்னா என்னைட்ட என்னை பார்த்து என்னை பார்த்து பதார்த்தம் செய்யணும்.
ஆ.
அதை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், அது என்னைய பார்த்து பயப்படும்.
ம். நீங்கள் அப்போ இந்த அளவுக்கு இன்றைக்குள்ள நாகரிக சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டீங்க?
நாகரிக உள்ள சாப்பாடை நான் இன்னும் சரி சாப்பிடலை.
ஹோட்டல் போயெல்லாம் சாப்
ஹோட்டலு அந்த ரைஸ் இந்த ரைஸுன்னு சொல்கிறாங்க, அதை கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
நான் போய் அதை வேணும் இது வேணும்லாம் சாப்பிட்டதில்லை.
ம்.
நம்ம வீட்டில் இருக்கிற கஞ்சி இருக்குது, என்னைக்கு இருக்குது, அதையும் இவ்வளோ.
ம். இப்போ உங்களுக்கு கருப்பட்டி வச்சு கஞ்சி குடிக்கிறத தவிர்த்து வேறு என்ன கூட்டுலாம் இருந்துச்சுன்னா கஞ்சிக்கு ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்?
இந்த கஞ்சிக்கு வந்துக்கிட்டு வேறு ஏதாட்டும் ஒரு கூட்டினா ஒரு கருவாடு இதுக்கெல்லாம் சரி வச்சுட்டோம்னா அதை கஞ்சியோட வச்சு குடிச்சுக்கிறோம்.
ம். ம்.
கருவாடு சின்ன வெங்காயம் போட்டு ஒரு வத்த கத்தை போட்டு வச்சுருந்தா அதை சாப்பிடுவேன்.
ம். ம். இப்போ உங்கள் வீட்டில் வந்து கருப்பட்டி மட்டுமே போதும் கஞ்சிக்கு.
போது. என்னை என்னையை பொறுத்தளவில், என் பிள்ளைகளை பொறுத்தளவில் இதுக்காக எனக்கு அதை வச்சுட்டா வாங்கித்தான்னு நான் கேட்டதில்லை.
நீங்கள் இதுக்கு இதுக்குன்னு தனியாக. ஆ.
அவனுக்கு கட்டி கொடுத்தா போதும்.
இப்போ இந்த காடுகளில் பனை தொழில் செய்யக்கூடிய பெரும்பாலான மக்களோட ரொம்ப பிடித்தமான கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு கருப்பட்டி.
ம் கருப்பட்டி
ம்.
பொங்கச்சோறு சாப்பிட்டது மாதிரியே இருக்குது. ஆ அதை சாப்பிட சாப்பிட அப்படியே நம்ம பெரிய பெரிய ம மகானு கிடைக்கிறது கூட கிடைக்காது.
ம்.
ஓ உலகத்தில் இதை மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டா மனுஷன் வந்துக்கிட்டு எதுக்குமே வேண்டாம், எந்த சிக்கும் வராது. சுகரு ப்ரெஷரு எல்லாத்தையும் சொல்கிறான்ல, எதுவுமே வராது.
ம்.
அவன் உடம்பு அவன் கண்ட்ரோல் பண்ணணும்.
இன்னைக்கு விதவிதமாக சாப்பிட போய் தான் பல நோய் வருது.
பல நோய் வர்றது காரணமே அதான்.
ம்.
சிக்கனுங்க, ரைஸுங்க, ரெண்டாவது பிராந்தி குடிச்சிட்டா அதான் குடிக்கணுங்க, இதை சாப்பிட்டா தான் அது செல்லுமுங்க.
ம். ம்.
அது மட்டும் அது மட்டும் என்னைக்கு இருந்தால் அவனுக்கு சீக்குத்தான்.
<laughs> சீக்குதான். ம்.
ஒரு கோட்டை எடுத்து குடிச்சிட்டு வந்துக்கிட்டு சொல்கிறான். நான் ஒரு படிப்பறிவு இல்லாத சொல்கிறேன் உங்கள்கிட்ட, இதை குடித்தா தான் அதை சாப்பிட முடியுங்க.
ம்.
நான் அந்த கருப்பட்டி வச்சு தான் கஞ்சி குடிக்கேன்.
அது ம்.
எந்த இது வந்து எப்படி சீக்கிரம் அட்டா அண்டட்டு அது அம்மளை கண்டு பதறுது.
ம். ம்.
அதை கண்டு நான் பயப்பட மாட்டேன், அது என்னைய கண்டு பயப்படும்.
ம்.